கணபதி ரிட்டையர் ஆனவர் டெய்லியும் தன்னோட ஃப்ரெண்டு கேசவ் சந்த் வீட்டுக்கு போகலனா அவருக்கு மண்டையே வெடிச்சிடும். எதுக்காக டெய்லியும் போகணும்னா அங்க ஒரு ஊர் வம்பு இவருக்கு காத்துட்டு இருக்கும். ஊர் வம்பு மட்டும் இல்லைங்க, இது அவர் ஃப்ரெண்டோட வீட்டில் நடக்கிற வம்பு. அன்னைக்கு கணபதி கேசவ் சந்த் வீட்டுக்கு போறாரு. ஹரே ஃப்ரெண்ட், வா வா வா, நம்மளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சேட்டு சொல்றாரு. என்ன சேட்டு விஷயம் அப்படின்னு ஆர்வத்தோட கணபதி கேட்டதும், நம்மள் மனைவி நிஷா அது எங்கே போகுது எங்கே வருது நம்மளுக்கு ஒன்றும் புரியல. நேத்துக்கு கார் எடுத்துட்டு எட்டு கிலோமீட்டர் ஓட்டி இருக்கு, கேட்டா லிப்ஸ்டிக் வாங்க போனேன்னு சொல்லுது. ஒரு லிப்ஸ்டிக் வாங்க அவ்வளோ நேரமா, இங்கே இவ்வளோ சர்வன்ஸ் இருக்குது, சொன்னா வாங்கி ஆற போகுது அப்படின்னு சேட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படியா அப்படின்னு கணபதி ஒரு குரூரத்தோட கேட்டுக்கிறாரு. அவங்க வீட்டு பிரச்சனைகளை கேட்கறதுல கணபதிக்கு ஒரு சபலம் ரொம்பவுமே பிடிக்கும். அதுலயும் கேசவ் சந்த் சேட்டு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகுது அவருக்கு. அவரோட மூணாவது மனைவி, ரெண்டு ஒய்ஃப் போயாச்சு, மூணாவதா இருக்கிற மனைவி ரொம்பவுமே யங் லேடி, ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும். பேரு நிஷா. ஆள் ரொம்ப அழகா இருப்பா. அதனாலேயே கேசவ் சந்துக்கு தன்னோட மனைவி மேல டவுட்டு. எங்க போனாலும் எங்க வந்தாலும் சந்தேகம். அந்த சந்தேக கதை எல்லாத்தையும் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஒண்ணு ஒன்னா சொல்றதுதான் வேலை. கணபதி இதுல நல்லா குளிர்காஞ்சு அவங்க வீட்டு வம்ப கேட்கறதுல அவருக்கு ஒரு குரூரமான சந்தோஷம். இப்படிதான் இவங்களோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஸோ கணபதியோட வாழ்க்கையில இதனால நடந்த பிரச்சனை என்னன்றத தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளேலிஸ்ட் போனீங்கன்னா rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? தினமும் அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலன்னா கணபதிக்கு தலையே வெடிச்சிரும். அவர் எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னாக்கா, தன்னோட மனைவி கிட்ட சொல்லுவாரு, ஜானு, எதிர்த்த வீட்டுல அந்த அம்மா காய்கறி வாங்க போகுது, அதே நேரம் பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆளு டென்னிஸ் விளையாட போறான், இதே மாதிரி அடிக்கடி நடக்குது. ஐயோ, எதிர்த்த வீட்டுக்கார அந்த அம்மாவோட புருஷன் பிரகாஷ் நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. அவ்வளவுதான். கணபதியோட ஒய்ஃப் ஜானகிக்கு ரொம்பவுமே கோவம் வரும். மூஞ்ச காமிச்சிட்டு போயிடுவா. இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவா. யாரை பார்த்தாலும் ஒரு குறுக்கு புத்தி, ஒரு கோணலான எண்ணம். இதுதான் கணபதி. தன்னோட பையனை கூப்பிட்டு, ஏ ஒரு நிமிஷம் இரேன், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கணபதி ஆரம்பிச்சா பையன்க ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, அப்பா ஆளை விடுங்க, வேலைக்காரிக்கு இன்னொருத்தி புருஷனோட தொடர்பு இருக்கு, அவனை அங்க பார்த்தேன், கேசவ் சந்தோட ஒய்ஃபு வேற எவனோடயோ டிரைவிங்ல உட்காந்துட்டு இருந்தா, இப்படிலாம் தானே நீங்க சொல்ல போறீங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கே எங்களுக்கு டைம் இல்லப்பா, ஆளை விடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடிடுவாங்க. அதனால இவர் ஊர் முழுக்க சேகரிச்ச வம்ப எல்லாத்தையும் வீட்டுல இவரால ஒளிபரப்பு பண்ண முடியாது. அதனால தனக்குள்ளேயே சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிற வக்ர புத்தி அவருக்கு வந்துடுச்சு. இதுக்கு வடிகாலாதான் கேசவ் சந்த் வீட்டுக்கு தினமும் போக ஆரம்பிச்சாரு. இன்னொரு நாள் கேசவ் சந்த் வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது கேசவ் சந்த் ரொம்பவுமே டல்லா இருக்காரு. இவர் வந்தோடனே அவரோட மனைவி நிஷா இவரை ரொம்ப அழகா வரவேற்று இவருக்காக குலாப் ஜாமுன் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் மேல அனுப்பி வைப்பா. எல்லாத்தையும் ஒரு புடி புடிச்சு நல்லா தின்னுட்டே இவரு நிஷாவோட வாழ்க்கைக்கு வேட்டு வைப்பாரு. கேசவ் சந்த் அன்னைக்கு சொல்றாரு, ஹரே தோஸ், நான் என்ன செய்யறது, இவள் சின்ன பொண்ணே இருக்கா, இந்த கிழவனை கட்டிக்கிட்டு இவளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நம்மளுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சேட்ட ஆரம்பிப்பாரு. இப்படிதான் லாஸ்ட் வீக் நான் வந்த அப்போ பெட் எல்லாம் கலைஞ்சிக்குது, ரெண்டு பால் டம்ளர் பெட் மேலேக்குது, அவ்வளவுதான், சந்தேகம் வலுவாயிடுச்சு. இவளை நாமல் என்ன சொல்றது, போன வாரம் நான் ஊர்ல இல்லாதப்போ இவ காரை எடுத்துன்னு போய் டிரைவ் பண்ணி டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் போயிருக்குது, எங்கே போயிருக்குது நம்மளுக்கு ஒன்றும் தெரியல, இப்படி புலம்ப ஆரம்பிச்சுட்டே இருக்காரு. உடனே கணபதி கேட்கிறாரு, ஏன் நீங்களே கூப்பிட்டு கேட்டுடலாமே, இவ்வளோ சந்தேகப்படுறதுக்கு கேட்கறதானே அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறாரு. உடனே கேசவ் சந்த், ஆடே அதானே நம்மளுக்கு ப்ராப்ளம், நம்மளாலே ஓப்பனா கேட்க முடியல, சில சமயம் நிஷாவே பார்த்தா கோபம் கோபமா வருது, சில சமயம் நிஷாவே பார்த்தா பேபி மாறிக்குது, இந்த இந்த கிழவன் நம்மளே டவுட் படுறான்னு கோபப்பட்டா நம்ம என்ன பண்றது, நிஷா இல்லாம என்னால இருக்க முடியாது, இப்படி சேட்டு சொல்றாரு. ஒய்ஃப் மேல சந்தேகமும் இருக்கு, ஆனா பாசமும் இருக்கு. அதனால எதுவுமே கேட்க முடியாம தனக்குள்ளேயே பொறுமிட்டு வடிகாலா தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றதே வேலையா போச்சு. இப்படி இவங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் கேசவ் சந்த் எங்கேயோ ஊருக்கு போயிடுறாரு. கணபதிக்கு கேசவ் இல்லாம ஒன்னும் முடியல. அவரோட போய் வம்பு பேசி பேசி பழகியாச்சு. வீட்டுக்கு போய் பாக்குறாரு. சமையல்காரன் வந்து சார் ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லிடுறான். அடுத்த நாளும் அதே மாதிரி அங்க போறாரு. அப்போ அவருடைய யங் ஒய்ஃப் நிஷா இவரை கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிச்சு டீ எல்லாம் கொடுத்து அனுப்புறா. அவர் இன்னும் வரலன்னு சொல்றா. அடுத்த நாள் ஃபோன் பண்றாரு. தொடர்ச்சியா மூணு நாள் ஃபோன் பண்ணி கேசவ் சந்த் வந்தாச்சா வந்தாச்சான்னு கேட்டுட்டே இருக்காரு. நிஷாவும் இல்லை இல்லைன்னு சொல்றா. ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணும்போது கேசவ் சந்தே ஃபோன் எடுக்கிறாரு. ஐயோ நீ இல்லாம எனக்கு ரொம்ப போரிங்கா இருந்தது அப்படின்னு நீ வா வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கேசவ் சந்த் கூப்பிடுறாரு. கேசவ் சந்தோட வீட்டுக்கு போனா அவரோட முகம் ரொம்ப டல்லா இருக்கு. முகம் கொடுத்து கணபதி கிட்ட பேசவே இல்லை. அப்போ கணபதியும் எவ்வளவோ கேட்டு பாக்குறாரு. நாம என்ன செய்யறது, எதிரியே கூட மன்னிச்சிடலாம், தோஸ்தா இருக்கிறவன் தப்பு பண்ணா நாமல் என்ன பண்றது அப்படின்னு ஏதேதோ பேசுறாரு. நீங்க யார சொல்றீங்க அப்படின்னு கணபதி கேட்கிறாரு. நான் முன்னே சொல்லல, நான் வேற தோஸ்தே சொல்றேன் அப்படின்னு அதோட முடிச்சிடுறாரு. இவருக்கு ஒரே குழப்பம். இப்படி வெளியில வந்து தன்னோட வீட்டுக்குள்ள நுழையலான்னு போகும்பொழுது அவரோட ஒய்ஃபு ஜானகி தன்னோட வேலை செய்யற சிறுமி கிட்ட பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது அப்படின்னு கேக்குறா. உடனே அந்த பொண்ணு சொல்றா, ஆஹ் நான் வந்து ஆஹ் சேட்டோட சமையல்காரனை பார்த்தேம்மா, அந்த சமையல்காரர் தான் சொல்லிட்டு இருக்கான், ஐயா அங்க சேட்டு இல்லாதப்ப ஐயா தினமும் அங்க வீட்டுக்கு போய் நிஷாமா கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாராம், தினமும் ஃபோன் பண்ணி வேற மணிக்கணக்குல பேசுறாராம், அதனால சேட்டு பயங்கர கோவமா இருக்காராம், ஐயாவையும் நிஷா அம்மாவையும் தான் சந்தேகப்படுறாராம் அப்படின்னு சொன்ன உடனே ஜானகிக்கு பக்குன்னு ஆயிடுது. சரி சரி, இதை நீ வெளியில சொல்லாத, இந்தா நீ ஏதோ படம் பார்க்கணும்னு சொன்னல, இந்த காசு வச்சுக்கோ, போய் படம் பாரு அப்படின்னு வேலைக்காரியை அமுச்சு விட்டுடுறா. கணபதிக்கு ஒரே கோவமா வருது. என்ன இது, கண்ணு காது மூக்கு வச்சு இப்படி தப்பு தப்பா பேசுறாங்களே, சரி ஜானகி நம்மகிட்ட கேட்கட்டும், அப்ப நாம பதில் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து நிக்கிறாரு. ஆனா ஜானகி இத பத்தி கேட்கவே இல்லை. என்ன ஜானகி என்னவோ போல இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ இத்தனை வயசுக்கு அப்புறம் நான் என்னவோ போலதான் இருக்க முடியும், பின்ன சின்ன பொண்ணாட்டமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றா. இப்படிலாம் நீ பேச மாட்டியே, ஏன் இப்படி பேசுற, அவங்க அவங்க நடந்துக்கிறத பொறுத்துதான் என் பேச்சும் இருக்கும் அப்படின்னு வெடுக்குன்னு சொல்லிட்டு போயிடுறா. அன்னில இருந்து கேசவ் சந்துக்கு இவர் ஃபோன் பண்ணாலும் பேசுறது இல்ல, நேர்ல போனாலும் அவர் முகம் கொடுக்கறது இல்ல. மத்தவங்களோட இருட்டு வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றத அங்குலம் அங்குலமா வெளிச்சத்துல இருந்து பேசி பேசி ரசிச்சிட்டு இருந்த கணபதி இப்போ தன்னுடைய நண்பனும் மனைவியும் இருட்டுல ஒரு யுத்தத்தை நடத்தின உடனே தாங்க முடியாம தன் மேல பழி வரும்போதுதான் வம்பு பேசுறது எவ்வளோ தப்பு அப்படிங்கிறத உணர்றாரு. அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய இருட்டில் ஒரு யுத்தம் கதையை தான் கேட்டுட்டு இருந்தீங்க. பொதுவாகவே ஒரு ஒர்க் பிளேஸ், ஆஃபீஸ் இல்லை ஒரு பார்க்கு எங்கே போனாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தாலே இவங்க இப்படி அவங்க அப்படின்னு அடுத்தவங்கள பத்தி வம்பு பேசுற பழக்கம் பொதுவாகவே நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. அந்த வம்புல உண்மை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம். யாரோ என்னவோ அவங்க எப்படியோ இருக்காங்க, அவங்கள பத்தி பேசுறதுல நம்ம பொழுதை ஏன் வீணடிக்கணும்? அப்படி வீணடிச்ச பொழுதும் திரும்ப வர போறதில்ல, அந்த பழி நம்ம கிட்டேயே வந்து சேரும் அப்படிங்கிறத உணர்த்துற விதமாதான் கணபதியோட வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை இங்க கதையா கோர்த்தெடுத்திருக்காங்க அனுராதா ரமணன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.